VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்கள் சில தினங்களுக்கு முன்பு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் ராமதாஸ் அவர்களை நேரில் மரியாதை நிமித்தமாக சந்தித்ததோடு மட்டுமல்லாமல் வெளியில வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல விசிகாவும் பாமகவும் ஒரே கூட்டணியில இருக்கணும், 2011 இருந்ததை போல ஒரே கூட்டணியில இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் ஒரு வெடியை கொளுத்தி போட, விசிகாவினுடைய துணை பொதுச் செயலராக இருக்கக்கூடிய திரு வன்னியரசு அவர்கள் ஒரு தனியார் தொலைக்காட்சியினுடைய நேர்காணல்ல உட்கார்ந்துகிட்டு அவர் என்ன சொன்னார்னாக்க, எங்களை கூட்டணியில இருக்க சொல்வதற்கு செல்வ பெருந்தகை யார், அவர் 4 கட்சி மாறி வந்தவர், அவர் எப்படி எங்களை சொல்லலாம், இவர் விசிகாவும் பாமகவும் ஒன்னா இருக்கணும்னு இவர் சொல்றவரு பாஜகவும் காங்கிரசும் ஒன்னா கூட்டணி வைக்கணும் அப்படின்னு நாங்க சொன்னா ஏத்துக்குவாரா, எங்க கட்சியினுடைய உள்கட்சி விவகாரத்தால் தலையிடுவதற்கு இவர் யார் அப்படின்ற ரீதியில அவர் எதிர்கேள்வியை கேட்டிருக்கிறாரு. அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டுல காங்கிரஸை விட வலிமையான இடத்துல இருக்கக்கூடியது விசிகா தான், காங்கிரஸை விட எங்களுக்கு அதிக இடங்களை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு வன்னியரசு அவர்களும் குரலை எழுப்பியிருக்கிறாரு. இதுதான் இப்ப திமுகவுடைய கூட்டணி கட்சிக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனுடைய பின்னணி என்ன என்பதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். இப்போ பேசக்கூடிய இந்த பிரச்சனை எழுந்திருக்குது இல்லைங்களா, இந்த பிரச்சனைக்கு அடித்தளம் 2011 தேர்தல் கூட்டணி தான் அப்படிதான் நாம சொல்லணும். அந்த 2011 எப்படியான கள நிலவரம் அமைந்ததோ அதே மாதிரியான கள நிலவரம் இப்பொழுதும் அமைந்திருக்கிறது. அதே போல கூட்டணியை அமைப்பதற்கான வேலையையும் திமுக மேற்கொண்டிருக்கிறது. அதே போன்ற ஒரு தேர்தல் ரிசல்ட் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், செம்ம ஹாப்பி நம்மளுக்கு. நாம என்ன நினைச்சோமோ அது நடந்துரும். ஏன்னாக்க விசிக மிக தெளிவாக சொல்லிடுச்சு, பாஜக பாமக இருக்கக்கூடிய கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம், தொடர மாட்டோம் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லிவிட்டது. இருந்தாலும் திமுக என்ன பண்ணுது அப்படின்னாக்க, நடிகர் விஜய் அவர்களுடைய வருகையை நாம சமன்படுத்தணும், அவரால் ஏற்படக்கூடிய அந்த வாக்கு வங்கி இழப்பை நாம சமன்படுத்தணும்னு சொல்லிட்டு திமுக மறைமுகமாக தொடர்ச்சியாக பாமக கிட்ட பேசிட்டு தாங்க இருக்கு. துரைமுருகன் தான் முன்ன அவர் துரைமுருகன் வந்து பதவியில் இருக்கும்போது அவர் தொடர்ச்சியாக மருத்துவர் ராமதாஸ் கிட்ட பேசிட்டே இருந்தாரு, நீங்க எங்க கூட்டணிக்கு வந்துருங்க, திமுக கூட்டணிக்கு வந்து அவர் தொடர்ச்சியா பேசியிருந்தாரு. இப்ப அவர் அடிச்சு ஓரம் கட்டின உடனே இப்போ அன்புமணி அவர்களின் வாயிலாக சபரீசன் அவர்கள் இருக்கார்ல, அவர் வாயிலாக இன்றைக்கு கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றி திருமாகாதல ஏற்கனவே போட்டு வச்சாங்க, நீங்க ஒரே கூட்டணியில இருந்தா என்ன, ஏற்கனவே 2011 நீங்க ஒரே கூட்டணியில இருந்திருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து போட ஆரம்பிச்சாங்க. அப்பப்ப ஒரு வதந்தியும் கிளப்பி விட்டாங்க, பாமக திமுக கூட்டணியில் இணைய போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வதந்தியும் கிளப்பி விட்டாங்க. அது எதற்காகனாக்க, திடுதிப்புடு கூட்டணி அப்படின்னாக்க பெரிய அதிருப்தி வரும்ல, அப்போ அதை வந்து சமாதானப்படுத்தணும், மெல்ல மெல்ல பழக்கணுன்றதுக்காக பொறுமையாக அந்த செய்தியை ஒவ்வொன்றாக வெளியிட்டு கொண்டு வந்திருந்தார்கள். இன்றைக்கு அதனுடைய உச்சகட்டமாக ஸ்டாலின் அவர்களுடைய உத்தரவின் பெயரில் தான் செல்வ பெருந்தகை அவர்கள் டாக்டர் ராமதாஸ் அவர்களை போய் சந்திச்சாரு. இல்லைன்னா அந்த கூட்டணியில இருக்கும்போது, அவர்கள் எதிர்கூட்டணியில இருக்கும்போது எந்த விதமான காரணமும் இல்லாமல் செல்வ பெருந்தகை போவதற்கான காரணம் என்ன?
இப்போ ஓப்பனா கேட்போமே, செல்வ பெருந்தகை டாக்டர் ராமதாஸ் சந்திப்பதற்கான காரணம் என்ன? இப்போ ஒரு கட்சி வந்து ஒரு இக்கட்டான சூழல்ல இருக்கு, அவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்ப போய் சந்திப்பதற்கான தேவை எங்கிருந்து வந்தது? ஸ்டாலின் உத்தரவு வழங்கியதன் பேரில் தான் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்கள் போய் டாக்டர் ராமதாஸ் அவர்களை சந்தித்திருக்கிறார். பாமக விசிக கூட கூட்டணி வைப்பதில் எந்த தயக்கமும் இல்லைன்னு சொல்லிட்டு ஏற்கனவே அன்புமணி அவர்கள் வந்து ஒரு பேட்டியில வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கும் எந்த தயக்கமும் கிடையாது. இப்ப தடையாக இருப்பது விசிக மட்டும்தான். சரி, இந்த விசிக பாமக கூட்டணி ஒன்னா சேர்ந்தா என்ன ஆகுன்றதுக்கு 2011 நடந்த தேர்தல் வந்து மிக தெளிவாக வெட்ட வெளிச்சமாக ஆயிடும். ஏன்னாக்க வன்னியர் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி இயங்குது, இந்த பக்கம் தலித் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி இந்த விசிகா வந்து இயங்குறது. இரண்டு பேருமே எதிரும் புதிராக நிக்கிறாங்க. இரண்டு பேருக்குள்ளுமே சண்டையை மூட்டி விட்டது யாருன்னு உங்களுக்கு தெரியும், யார் அந்த சண்டையில் குளிர்காயிறாங்கன்றதும் நமக்கு தெரியும். இருந்தாலும் இவர்கள் இருவரும் இருவரும் எதிரெதிர் திசையில இருக்கிறதால தான் இவர்களுடைய வாக்கு வங்கி அவர்களுக்கே போய் விழுது, இவர்களுடைய வாக்கு வங்கி அவர்களுக்கே போய் விழுது. இப்ப ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தா பிளஸும் பிளஸும் பிளஸ்ன்னு சொல்லிட முடியாது. சில சமயங்கள்ல அரசியல்ல பிளஸும் பிளஸும் மைனஸா கூட போகும். அப்ப 2011 திமுக கூட்டணியில விசிகாவும் பாமகவும் ஒன்னா இருந்தபோது இவங்க அடிச்சுக்குவாங்க, கூடிக்குவாங்க, இவங்களுக்கு நாம ஓட்டு போடணுமான்னு சொல்லிட்டு அத்தனை பேரும் வாக்கு அப்படியே தூக்கி எதிர் முகாமில் இருந்த அதிமுகவுக்கு குத்திட்டாங்க. அதிமுகவுல அப்ப நடிகர் விஜயகாந்த் அவர்கள், எப்படி தேமுதிகவுடைய தலைவராக இருந்த நடிகர் விஜயகாந்த் அவர்கள் அப்பொழுது அதிமுக கூட்டணியில இருந்தார். அப்ப இதே போன்ற நிலைமை அன்று விஜயகாந்த் 2011 ஒரு பெரும் அரசியல் சக்தியாக வந்தாரு. இன்றைக்கு விஜய் அவர்கள் இதே 2026 தேர்தலில் பெரும் அரசியல் சக்தியாக வராங்க. அப்ப இதை நாம சமாளிக்கணும்னாக்க ரெண்டு தேர்தலும் பாருங்க. அப்ப விஜயகாந்த் வந்து 2011 ஒரு பெரும் அரசியல் சக்தியா இருந்தாரு. இப்ப 2026 தேர்தலில் விஜய் அவர்கள் பெரும் அரசியல் சக்தியா இருக்காரு. அதனாலதான் 2011 அமைச்ச கூட்டணி மாதிரி அமைக்கலாம்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திமுக விரும்பிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் பாமக கூட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த 2011 தேர்தலில் தான் பாமகவும் விசிகாவும் ஒரே கூட்டணியில் சேர்ந்ததன் விளைவு இரு சமூக மக்களிடமே அந்த எதிர்ப்புணர்வு இருக்குல்ல, அந்த எதிர்ப்புணர்வால இவங்க ரெண்டு பேருமே திமுகவுக்கு வாக்கு போடாம அப்படியே தூக்கி விஜயகாந்த் இருந்த கூட்டணியில அதிமுகவுக்கு வாக்கு அளிச்சுட்டாங்க. அதுல பெரும்பான்மையோடு அதிமுக வென்று ஆட்சி அரியணை பெற்றது. அதுல 29 தொகுதிகளை வென்று தேமுதிக சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவராக மாறினது. அப்போ விசிகாவும் பாமகவும் ஒன்னா சேர்ந்து கூட்டணியில இருந்த திமுக 119 இடங்களில் போட்டியிட்டு வெறும் 23 இடங்கள்ல வெற்றி பெற்று எதிர்க்கட்சி தலைவராக கூட தகுதி இல்லாத ஒரு சூழலுக்கு அன்றைக்கே திமுக தள்ளப்பட்டது. இதுதான் வரலாறு. அதே போலதான் இன்றும் 2026 தேர்தலையும் விசிகாவும் பாமகவும் ஒரே அணியில இருந்தாக்க மீண்டும் திமுக எதிர்க்கட்சி நிலைமைக்கு தான் தள்ளப்படும். ஏன்னா வாக்கு கண்டிப்பா டிரான்ஸ்பர் ஆகாது. அந்த வாக்கு யாருக்கு போகும் அப்படின்னாக்க அப்படியே நேர் எதிராக இருக்கக்கூடிய விஜய்க்கும் அதிமுகவுக்கும் போறதுதான் வாய்ப்பு. பெரும்பான்மையாக விஜய்க்கு தான் போகும் அந்த வாக்கு. இப்போ விசிகா பாமக ரெண்டு கூட்டணி வச்சதுனாக்க இரண்டு தொண்டர்களும் ஏற்கனவே எதிரும் புதிராக தான் இருக்கிறாங்க.
எலியும் புனையமா இருக்கிறாங்க. இந்த சூழல்ல இவங்க ஒன்னா கூட்டணி வச்சாங்கனாக்க உனக்கு எதுக்கு நான் ஓட்டு போடணும், இவ்வளவு நாள் நீங்க சண்டை பிடிச்சுவீங்க, உங்க பேச்சை கேட்டுக்கிட்டு நாங்க கீழே போய் கீழ் மட்டத்துல போய் சண்டை போடுவோம், அவன் கொடிமத்தை நான் வெட்டுவேன், என் கொடிமத்தை அவன் வெட்டுவான், நாங்க ரெண்டு பேரும் இங்க பங்காளி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம், நீ நடனா மேல் மட்டத்துல கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்க இங்க வந்து எங்களை ஒன்னா சேர்ந்து ஓட்டு போட சொல்றீங்களா அப்படின்னு அப்படியே ஆப்போசிட்ல திருப்பி அடிச்சிடும். அந்த ஓட்டு விஜய்க்கு தான் போய் சேரும். இந்த கல யதார்த்தம் திமுகவிற்கு புரியுதா புரியலையான்னு தெரியல. ஆனா 2011 அவர்கள் செய்த தவற இப்ப மீண்டும் செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்றாங்க. ஆனா திருமா அவர்கள் மிக தெளிவாக ஏற்கனவே பல முறை சொல்லிட்டாரு, நாங்க பாஜக பாமக இருக்கிற கூட்டணியில இருக்க மாட்டோம், சாதியவாத மதவாத சக்திகள் இருக்கக்கூடிய கூட்டணியில இருக்க மாட்டோம் அவர் ஒரு பக்கம் தெளிவாக சொல்லிவிட்டார். இருந்தாலும் இவர்கள் விஜயினுடைய வருகையால பாதிக்கப்படக்கூடிய பிரியக்கூடிய அந்த வாக்குவையை சமன் கட்டுவதற்கு இவர்கள் இருவரும் ஒன்னாக இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை சபரிசன் கொடுத்த திட்டம் தான் இது. கடந்த கால வரலாறுன்னு ஒண்ணு இருக்கு. 2011 வரலாறை இவர்கள் எடுத்து பார்த்தார்களே ஆனால் இந்த கூட்டணி ஒத்து வராது, பாமக விசிக கூட்டணி ஒத்து வராது என்பது இவர்களுக்கு தெரியும். ஆனால் இதை தெரிந்து கொள்ளாத, இதை புரிந்து கொள்ளாத மாப்பிள்ளை சபரிசன் அவருடைய வற்புறுத்தல் பேர்ல இந்த பேச்சுவார்த்தை இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை திமுக கூட்டணிக்குள்ள பாமக உள்ள வந்தால் விசிக அந்த இடத்துல இருக்காது. விசிக எங்க போகுனாக்க விஜய் கிட்ட தான் போகும். ஏன்னா இந்தாண்ட பக்கம் பாஜக இருக்குது அதிமுக கூட. அப்ப நேரா அவர் எங்க போவாருனாக்க விஜய் கிட்ட தான் போவாரு. ஒருவேளை விஜய் கிட்ட இவரு போனார்னா பின்னாடியே கம்யூனிஸ்டும் பின்னாடியே வாழ பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அப்போ இந்த பிரச்சனை தான் இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. 2011 போல இப்பொழுது திமுக பாமக விசிகவுடன் அமைந்து ஒரு கூட்டணியை அமைத்தால் நிச்சயம் அது படுதோல்வி தழுவும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. 2011 தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் என்ன மாதிரியான ரோல் பிளே பண்ணாரோ அதே மாதிரியான ரோலை 2026 நடிகர் விஜய் அவர்கள், தவெகவினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் இந்த ரோலை கட்சியும் பிளே பண்ணுவாரு. மிகப்பெரிய வாக்கு வங்கி சரிவை விஜய் அவர்கள் ஏற்படுத்துவார். எல்லா கட்சியிலிருந்தும் புடுங்குவார் வாக்க. அந்த வாக்கு வங்கி நிச்சயம் 12% தாண்டாது. அதை மட்டும் எழுதி வச்சுங்க, 12% தாண்டாது. விஜய் அவர்கள் மட்டும் அதில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அவர் தனித்து நின்றாரே ஆனால் விசிக போன்ற கம்யூனிஸ்ட் கட்சிகள் போன்ற சில கட்சிகளும் சேர்த்து கொண்டு நின்றார்கள் ஆனால் ஒரு சொற்ப தொகுதிகளை ஜெயிப்பதற்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர பெரும்பான்மையாக ஸ்வீப் பண்ண வாய்ப்பே கிடையாது. அவர்கள் பெரும்பான்மையாக வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறணும் அப்படின்னாக்க அதிமுக போன்ற ஒரு மாபெரும் இயக்கத்தோடு அவர்கள் கூட்டணி வைத்தால் மட்டும்தான் அது முடியுமே தவிர இவர்கள் தனித்து நின்று இவர்கள் கூட்டணி அமைப்பார்களே ஆனால் 2016 நினைக்கிறேன், 2016 மக்கள் நல கூட்டணி எப்படி அமைஞ்சதோ அது போன்ற ஒரு மக்கள் நல கூட்டணியாக தான் விஜய் அமைக்கக்கூடிய ஒரு கூட்டணி அமைந்துவிடும். எலெக்ஷனுக்கு முன்னாடியே சொல்லலாம், இன்னைக்கு சொல்லலாம் விஜய் அவர்கள் நான் வந்து பாஜக கூட இருக்க மாட்டேன், பாஜக பாசிச சக்திகள் கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு விஜய் அவர்கள் இப்ப சொல்லலாம். எலெக்ஷனுக்கு ஒரு 3 மாசம் 6 மாசத்துக்கு முன்னாடி நிலைப்பாடுகள் மாறவும் செய்யலாம். அதனால நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். தேர்தல் அரசியல்ல இது நடக்கும் இது நடக்காதுன்னு சொல்லவே முடியாது. ஆனா ஒரு விஷயம் சொல்ல முடியும், பாமக விசிக கூட்டணி ஒன்னா இருந்துச்சுனாக்க அந்த கூட்டணி படுதோல்வி தழுவும் என்பதை மட்டும் என்னால் அடித்து சொல்ல முடியும். நன்றி.